வணக்கம் நண்பர்களே, இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் என்னவென்று பார்க்கலாம். இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் இன்றைய விலை ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய். எட்டு கிராம் அதாவது ஒரு சவரன் ஐம்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபாய். பத்து கிராம் அறுபத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபாய். இன்றைய தங்கத்தின் விலை நேற்றைய தங்கத்தின் விலையை விட ஒரு கிராமுக்கு இருபத்தி ஐந்து ரூபாயும், எட்டு கிராமுக்கு இருநூறு ரூபாயும், பத்து கிராமுக்கு இருநூற்றி ஐம்பது ரூபாயும் விலை அதிகரித்துள்ளது. அடுத்தது இன்றைய வெள்ளியின் விலை ஒரு கிராம் தொண்ணூற்றி மூணு ரூபாய். ஒரு கிலோ பார் வெள்ளி தொண்ணூற்றி மூணாயிரம் ரூபாய். இன்றைய வெள்ளியின் விலை நேற்றைய வெள்ளியின் விலையை விட ஒரு கிராமிற்கு ஒரு ரூபாய் ஐம்பது பைசாவும் ஒரு கிலோவிற்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயும் விலை அதிகரித்து உள்ளது. நண்பர்களே, தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை தினமும் அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.